ஹலோ ஹாய் மக்களே, நான் Sudha Samayal லேருந்து பேசுகிறேன். பீக்கங்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பீக்கங்காய் பாருங்க, பருப்பு வேக வச்சுருக்கேன், வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடுகு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், ஒரு ரெண்டு மிளகு போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சும்மா ஒரு ரெண்டு மிளகு, வெந்தயம் கொஞ்சம் போட்டு நல்லா வெடிக்க விட்டு நல்லா வெடிச்சிருச்சு. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் நல்லா வணக்கிக்கோங்க. உப்பு சேர்த்திக்குவோம். நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ வந்து பீக்கங்காயை வந்து நல்லா தோலை சீவிட்டு கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கணும். பீக்கங்காய் சாம்பார் வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், கடையலாம், பொரியல் பண்ணலாம். பீக்கங்காய் சாம்பார் ஒரு டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து சக்தி சாம்பார் பொடி தான் நான் போடுவேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை போட்டுக்கோங்க. குழம்பு தூள். இப்போ வந்து பருப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு காய் வேகட்டும். தண்ணியை ஊற்றி நல்லா பருப்பு தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பருப்பை கடைஞ்சி ஊற்றிக்கலாம். இதோட பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க காய் வேகிறதுக்கு. காய் நல்லா வேகட்டும். அதுங்காட்டி பருப்பை வந்து கடைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா இதுலேயே நீர் சத்து காயின்றதுனால தண்ணி இறங்கும். அதுக்காக கொஞ்சமாக காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதுவும் பருப்பு தண்ணி தான். அந்த பருப்பு தண்ணியிலேயே இந்த காய் வேகும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா குழம்பு. இங்கே வந்து பாருங்கள், பருப்பெல்லாம் கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த பருப்பு தண்ணியை வந்து சேர்த்துக்குவோம். பீக்க பீக்கங்காய் வந்து வெந்துடும் சீக்கிரமாகவே. இப்போ நல்லா கொதி வரட்டும்.
பாருங்கள், காய் வந்து நல்லா காயும் வெந்துருச்சு, குழம்பும் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து புளிக்கரைசலை வந்து சேர்த்துக்குவோம். நல்லா பாருங்க, வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சக்கையெல்லாம் இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் புளி ஊற்றிக்கோங்க. புளி அதிகம் சேர்த்தாலும் உடம்புக்கு கெடுதல், அதனால் கம்மியாகவே சாப்பிடுங்க. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது, கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. புளி வந்து பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. சூப்பரான பீக்கங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப தட தடன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், கொத்தமல்லி பூ தூவி இறக்கிக்கலாம். சூப்பரான சுவையான பீக்கங்காய் சாம்பார் ரெடி. எல்லாம் பிடிச்சிருந்தா Sudha Samayalுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். Okay, bye.